I welcome you to learn English. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த எக்ஸசைஸ் அடிக்கடி கொடுப்பேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ். இங்கிலீஷ் அண்டர்ஸ்டாண்டிங் எந்த லெவலில் இருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான exercise. Win a car competition இது தலைப்பு. Entries will only be accepted from people who are at least 18. இந்த சென்டென்ஸில் என்ன மீனிங்? இந்த சென்டென்ஸோட மீனிங்கை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தென் இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதாவது entries will only be accepted from people, மக்கள்கிட்ட இருந்து என்ட்ரி கலெக்ட் பண்ணுறாங்க, அக்செப்ட் பண்ணுறாங்க. யார்கிட்ட இருந்து? அட்லீஸ்ட் 18, அதாவது 18 வயசு நிரம்பி இருக்கணும், அவங்கக்கிட்ட இருந்து என்ட்ரிஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. இதான் மீனிங். ஓகே, இப்போ லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள். ஒன்லி 18 இயர் ஓல்ட்ஸ், 18 வயசில் இருக்கிறவங்க மட்டும்தான் அலௌடா? இல்லை. அதே மாதிரி middle option, there is a maximum age limit for this competition. Maximum age limit கொடுத்துருக்காங்களா? இல்லை. 18 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். So first option is the correct answer. அதாவது கொடுக்கப்பட்ட சென்டென்ஸுடைய மீனிங் இருக்கிற ஆப்ஷன் the first option. The competition is open to people over a certain age. ஒரு குறிப்பிட்ட ஏஜ், அதாவது 18 வயசு நிரம்பினவங்களுக்கு மட்டும்தான் இந்த காம்படிஷன். ஸோ கொடுக்கப்பட்ட சென்டென்ஸை நல்லா ரீட் பண்ணிவிட்டு, ஆப்ஷன்ஸை ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Laboratory instruction. The public are not permitted beyond this point unless accompanied by a staff member. மறுபடியும் ஒரு தடவை ரீட் பண்ணி அதனுடைய மீனிங்கை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தென் மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். லெபார்டரிக்குள்ளே நுழையணும் அப்படின்னா ஸ்டாஃப் மெம்பரோடு தான் வரணும். So first option, public are not permitted. Okay, பப்ளிக்கு யாரையுமே பெர்மிட் பண்ணல அப்படின்லாம் சொல்லலை. Only a lab staff can be permitted. Lab staff மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லலை. Members of public may go further if a company employee goes with them. So last option is the correct answer. Dear Jane அப்படின்னு ஒரு லெட்டர் ஆர் மெசேஜ். இது யார் எழுதுறா? டாம் அப்படிங்கிறவர் எழுதுறாரு. நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். ஈஸியான வார்த்தைகள் தான் நான் கொடுத்துருக்கேன், டிஃபிகல்ட்டான வேர்ட்ஸ்லாம் இல்லை. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள், உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Dear Jane, Mom is leaving really early tomorrow. So could you wake me at 7 when you leave for work? I mustn't be late for college again. Tom Jane என்ன சொல்கிறாரு? நான் சீக்கிரம் காலேஜுக்கு போகணும், அம்மா சீக்கிரமே வெளியே போயிடுவாங்க, ஸோ என்னைய 7 மணிக்கு எழுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. Middle option has the message. Tom would like Jane to do him a favour tomorrow morning. So ஜேன்கிட்டருந்து Tom ஒரு ஃபேவர், ஒரு உதவி எக்ஸ்பெக்ட் பண்ணுறார். மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் ரீட் பண்ணி பாருங்கள், that is wrong. Now read these sentences. Free copies of advertisements on this board are available from the Career Center. ஆப்ஷன்ஸை நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். மீனிங் இருக்கிற ஆப்ஷனை கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Career Center will give you a copy of any advertisement on this board. இந்த போர்டில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேரியர் சென்டருக்கு வாங்க, காப்பி கொடுக்குறாங்க. Okay, free copies of advertisements on this board are available from the career center. Other options எல்லாம் ரீட் பண்ணி பாருங்கள், நாட் ரிலேட்டடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் ரீட் பண்ணுறப்ப, ஒரு பேசேஜ் ரீட் பண்ணுறப்ப அதில் இருக்கிற மீனிங், இன்னர் மீனிங் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் உங்களால் கொஸ்டின் பண்ணவோ ரிப்ளை பண்ணவோ முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.